அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை போயிட்டு வந்திருப்பீங்க உங்கள் சபைகளில். நாம் வந்து பிரன்ஹாம் செய்தியில் இருக்கிறோம் அப்படின்னாங்க, ஒரு அதாவது இந்த விளக்கை கொளுத்தி வந்து யாரும் வந்து மூடி வைக்க மாட்டாங்க. அது ஒரு ஸ்டாண்டு மாதிரி அதை தூக்கி மேலே வைப்பாங்க. அப்போ தான் அது எல்லாருக்கும் வெளிச்சம் கிடைக்கும், கொடுக்கும் அப்படி சொல்லி ஆண்டவர் ஏற்கனவே சொல்ல அந்த உண்மை தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்பேற்பட்ட ஒரு செய்தியை வந்து வச்சுக்கிட்டுங்க நாம் வந்து மற்ற ஸ்தாபனத்தை குறித்து பேச வேணாங்க. நம்ம பிரன்ஹாம் செய்தியில் இருக்கிற போதகர்களை எடுத்துக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சொத்துக்களை எவ்வளோ வந்து, அதாவது ஒரு வீடு சொந்த வீடு வச்சுருக்கிறாங்கன்னா அது எவ்வளோ மதிப்பு அப்படிங்கிறத வெள்ளை அறிக்கை உங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கிறார்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போங்க இப்போ வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற ஒரு விசுவாசியுடைய நிலை, ஒரு நகர்ப்புறத்தில் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத வந்து சிந்திச்சு பாருங்கள். ஒரு பதினஞ்சாயிரரூபா சம்பளம் வாங்கினா கூடங்க வாடகை வீட்டில் இருந்தோம்னா அது வாய்க்கும் வயிற்றுக்குமே போயிடுதுங்க. வேலையும் நிரந்தரம் இல்லாத சூழ்நிலை. இப்போ இதெல்லாம் வந்து இந்த போதகர்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு இதெல்லாம் குறித்து ஏதாவது விசுவாசிகளை குறித்து ஏதாவது அக்கறை எடுத்தாங்களா, இதுக்கான தேவைகளை பேசுனாங்களா அப்படின்னாக்கா இல்லை பாருங்க. அப்போ நம்ம பிரன்ஹாம் செய்தியும் ஸ்தாபன ஸ்டைலில் தான் போயிட்டுருக்கு. இப்போ சொந்த வீடு இல்லாத ஒருத்தவங்க வந்து ஆண்டவருக்குன்னு முழு நேர ஊழியம் செய்ய முடியுமானா முடியாது, சரிங்களா? அப்போ வந்து இப்போ பெரும்பான்மையாக செய்கிறவங்க நல்ல சொத்து பத்தோட வச்சு செ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ விசுவாசிகளுக்கு இவங்க என்ன, அவங்க வாழ்வாதாரத்துக்கு என்ன இவங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா எடுக்கலை. சரி, இப்போ இதை குறித்து பேச வேண்டிய நேரமா காலமா அப்படின்னாக்கா, சொல்லப்போனாக்கா இந்த கடைசி அமெரிக்க போப்பு வந்துவிட்ட காரணத்தினால இது வந்து இப்போ வந்து இதை குறித்து பேசணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தால் கூட, அதாவது இவர்களுடைய நிறம் என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நான் இந்த காரியத்தை குறித்து பேசுகிறேன். அப்போ இப்போ போலியாக நான் போட்டிருக்க தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இயேசு நிறுவனம், அதாவது கிறிஸ்தவன்ற பேரில் இருக்கிற கல்வி நிறுவனங்களில் வேலை கிடைக்கும் என்பதற்காகவே அவன் இந்து புது பேரில் இருக்கிற வழிபாடு செஞ்சுருப்பான். அப்போ வந்து இந்த வேலைக்காகவே வந்து மாறின அத்தனை பயலுமே வந்து பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு தான் போவான் கண்டிப்பாக. அவன் என்ன செய்கிறான், ஒரு நல்ல ஒரு நிரந்தர வேலை கிடச்சிருச்சு, ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வருது, அதை வச்சு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறானா, அவன் தன் சார்ந்து இருக்க சமுதாயத்தில் இருக்க ஏழைக்கு உதவி பண்ணுறானா? இல்லை.
அப்புறம் எங்கேருந்து அவன் மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது? அப்போ வந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளைகளுடைய படிப்பு, கல்யாணம் அப்படியே கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அவன் கல்யாணம் பண்ணுவான், அது கடன் அடைப்பான், அதுக்கு கடன் வாங்கியிருப்பான், அது கடனை அடைப்பான். அடுத்து அவன் ஒரு வீடு வாங்குவான், வீட்டுக்கு கடன் அடைப்பான். அப்புறம் பிள்ளைய படிக்க வைப்பான், ஏதாவது பெரிய மெட்ரிகுலேஷன் அதில் படிக்க வைப்பான், அதுக்கான கமிட்மெண்ட்டு, அப்புறம் அதுக்கான சொத்து வாங்குறதுக்கு சேர்த்து வைக்கிறது. இப்படியே தான் ஒரு ஓட்டமாக ஓடிக்கிட்டே இருக்குது உலகம். அப்போ வந்து பாருங்கள், ஸ்தாபனத்துக்கும் நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ம் அதுக்காக நண்பர்களே, நாம் வந்து விரைவில் நாம் ஒருங்குட ஒருங்கிணைய வேண்டும். அதாவது இந்த செய்தியில் இந்த செய்தியை எடுத்துகிட்டு போகணுன்னு முழு மனசோடு ஒரு உண்மையான நோக்கத்தோடு இருக்கிறவங்க ஒன்றிணைய வேண்டும். உங்கள் ஜெபத்தில் என்னை நீங்கள் தாங்குங்கள். இந்த திருச்சியில் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு இடம் முக்கால்வாசி ஆயத்தம் பண்ணிட்டேன். அதை ஒரு செட்டு போடுறதுக்கு மட்டும் நான் விரைவில் வந்து நான் ஒரு காணொளி போடுறேன். அதை எடுத்து அதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பண உதவி நீங்கள் கொடுத்து உதவுனீங்கன்னா நாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரத்த சாட்சியை மறிக்கிறதுக்குனாது உங்களுடைய சமுதாயத்தில் உள்ள நபர்கள், இந்த செய்தியை குறித்து அறியாத நபர்கள், அவர்கள் எல்லாருக்கும் இந்த செய்தியை நாம் சிறப்பாக எடுத்துகிட்டு போக நாம் வந்து ஒரு முடிவு செய்யணும். இங்கே இருக்கிற, அதாவது பிரன்ஹாம் செய்தியில் இருக்க எல்லா போதகர்களுமே ஸ்தாபனமாக மாறிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. அவங்கவுங்க ஒரு ஐம்பது பேரை ப பிடிச்சி அவங்கள்ட்ட இருந்து தசம் பாகத்தை கலெக்ட் பண்ணி, காணிக்கையை கலெக்ட் பண்ணி அதுலேயே பொழப்ப ஓட்டலாம், அதுவே போதுன்றது தான் வந்து அவங்களுடைய சிந்தனையாக இருக்கு ஒழிய இந்த செய்தியை பெரிய அளவில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு சின்ன சின்ன உபதேசத்தை வச்சுக்கிட்டு பிரித்து ஆட்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய இந்த பிரன்ஹாம் செய்தியை ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கு யாருக்கும் விருப்பம் கிடையாது. ஆக நம்ம அந்த காரியத்தை செய்வோம். சுயநலமாக இந்த பிரன்ஹாம் செய்தியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் நாம் வந்து ஆலோசனைகள்லாம் இருக்குது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சொந்த வீடே இல்லாத உங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் மட்டும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு நிரந்தரமாக காய்களுக்கான, உங்களுக்கு தேவையான காய்களுக்கு தேவையான அந்த பிரச்சனையே இருக்காது. காய் உங்களுக்கு சப்ளை உங்களுக்கு பண்ணிடுவோம். அதுக்கு சொந்தமாக நிலம் நாம் வந்து ஒரு நூறு பேர் இணைந்து வாங்கிறதுக்கு உண்டான ஒரு ஆலோசனையெல்லாம் இருக்குது. வெறும் முப்பதாயிரம் ரூபா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவு தேவைகள் எல்லா உணவுப் பொருள்களும் அதுலேருந்து வ நாம் வந்து மேலாண்மை பண்ணி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு யோசனை பண்ணுவோம். அதுதான் நம்ம இப்போ இந்த உடனடி டெம்ப்ரரி சொல்யூஷன் மாதிரி உங்களுக்கு செய்ய முடியும். ஏன்னா அதிலே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாகுதுங்க. ஸோ காயே வந்து மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் அவ்வளோ விலை விலைவாசி ஏறி போயிடுச்சு. அப்போ காய் வந்து இப்போ நீங்கள் வேறு மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதை உங்களுக்கு அனுப்ப முடியாது அப்படின்னா அதுக்குரிய தொகையை வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போடுற மாதிரி. அப்போ உங்களுக்கு நிரந்தர இடமும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு நிரந்தர இடமும் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரிக்கு யோசனைகள்லாம் இருக்குது. அதை நம்ம பேசுவோம். இதை குறித்து நாம் வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.